சதக்கத்துல்லாஹ் ஹாஜியார் அவர்கள் வரவேற்புரை ஆற்றுவதற்காக உங்கள் முன்னிலையில்.
الحمد لله كفى والصلاة والسلام على رسوله النبي المصطفى أما بعد فقد قال الله تعالى في الكلام المجيد وفرقان حميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أتموا الحج والعمرة لله. وقال النبي صلى الله عليه وسلم من حج لله فلم يرفث ولم يفسق رجع كيوم ولدته أمه كما قال عليه السلام. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளால் இந்த புனிதமான ஹஜ்ஜியுடைய ஹாஜிமார்களுடைய பயிற்சி முகாம் துவங்க இருக்கிறது. அல்லாஹ்வுடைய பேரருள் அல்லாஹ் திருக்குறளிலே சொல்லி காட்டுகின்றான், வா அத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத்த லில்லாஹ், நீங்கள் ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹ்வுக்காக வேண்டி நிறைவேற்றுங்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், மன் ஹஜ்ஜ லில்லா ஃபலம் யர்ஃபுத் வலம் யஃப்சுக் ரஜஅக யௌமின் வலத்தஹு உம்மா. யார் ஒருவர் அல்லாஹ்வுக்காக வேண்டி ஹஜ் செய்து அந்த ஹஜ்ஜுடைய இதில் எந்த விதமான பிரச்சனைகள் அல்ல சண்டை சச்சரவுகள் மற்ற எந்த விதமான தீயதும் இல்லாமல் நல்லபடி ஹஜ்ஜை முடிச்சிட்டு திரும்பினா அவர்கள் அன்று பிறந்த பாலகன் போல் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக திரும்புகின்றார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இப்போ இந்த ஹஜ் பயிற்சி முகாம் கடந்த சில ஆண்டுகளாகவே நமதூர் பள்ளப்பட்டியிலே ஹஜ் கமிட்டி சார்பாக செல்லக்கூடிய ஹாஜிமார்கள் ஈரோட்டில் சென்று இதே மாதிரி ப்ரோக்ராமில் கலந்துக்கிட்டு இருந்தது. இதன் முன்பு ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் மதுரை ஹஜ் ஹிதமத் கமிட்டி எங்கள் நண்பர்களோடு நாங்கள் 15-20 வருஷம் மதுரையில் நடத்திட்டு இருக்கோம். அப்போ நாங்கள் ஏற்கனவே ஒரு முடிவு பண்ணோம். எங்கள் ஊருக்காரங்க 100 125 ஹாஜிகள் இருக்குது. அதில் நூற்றுக்கணக்கான ஹாஜிகள் பள்ளப்பட்டியை சார்ந்தவர்கள். 10-20 பேர் தான் வெளியூர்லேருந்து கரூர், குளித்தலை, அரவாக்குறிச்சிலேருந்து வராங்க. எல்லாரும் கரூர் அங்கே ஈரோடு போய் வர்றது பெரிய சிரமமாக இருக்கிறது. அதனால் தாங்கள் அன்பு கூர்ந்து எங்களுக்கு பள்ளப்பட்டியிலே இந்த பயிற்சி முகாம் வைக்கிறதுக்கு அனுமதி வேண்டும் என்று கண்ணியத்திற்குரிய IAS Siddique sir அவர்களிடத்தில் ப்ரொப்போசல் ஒரு 3 ஆண்டுகளுக்கு முதல்ல கொடுத்தோம். அதுபோக ஹஜ் கமிட்டியினுடைய ஏஓ மொஹசின் சாப் அவர்கள்ட்டையும் தந்தோம். மதுரையில் வந்திருந்த சமயம் அதை அவர்கள் அங்கீகரித்து மற்ற சில நம்ம ஊருக்குடைய முக்கியஸ்தர்கள் மூலமாகவும் இது ஏற்கப்பட்டு இப்போ கடந்த 3 ஆண்டுகளாக, இப்போ இது 3வது ஆண்டு நமது பள்ளியில் நமதூரில் வச்சு செய்து கொண்டிருக்கோம். எங்கள் இப்போ இது தமிழ் மாநில ஹஜ் குழுவின் ஹஜ் கமிட்டியின் சார்பாக நடைபெறக்கூடிய நிகழ்வு இது. அதனுடைய பொறுப்பாளர்கள் என்ற முறையிலும் இந்த பள்ளியினுடைய முத்தவலி என்ற முறையிலும் எங்கள் அழைப்பிற்கு இணங்க வருகை புரிந்திருக்கின்ற எல்லா ஹாஜிமார்களையும் மற்றும் இந்த நிகழ்ச்சி பயிற்சி முகாமிலே சிறப்புற பயிற்சி அது சம்பந்தமான விளக்கங்கள் தருவதற்கு மதுரை ஹஜ் ஹித்மத் கமிட்டியின் பொறுப்பாளர்கள், அது மட்டுமல்ல மாநில ஹஜ் குழுவின் அங்கீகாரம் பெற்ற பயிற்சியாளர்கள் எனது நண்பர் ஹாஜி மன்சூர் ஹாஜியார், ஹாஜி ஷேக் அப்துல்லா ஹாஜியார், ஹாஜி மாலிக் ஹாஜியார், ஜாகிர் ஹாஜியார், கிஃபாம் ஹாஜியார், இவங்க எல்லாம் வருகை தந்திருக்கார். இவர்கள் அனைவர்களையும் மாநில ஹஜ் குழுவின் சார்பாகவும் ஹாஜிமார்களாகிய உங்கள் சார்பாகவும் பள்ளி நிர்வாகி என்ற முறையிலே அவன் சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். மேலும் பெண்களும் வந்திருக்கிறார்கள், அவர்களையும் வருக வருக என்று நான் வரவேற்கின்றேன். இப்போ இதனுடைய நோக்கம் என்ன? இந்த ஹஜ் கமிட்டி பயிற்சி முகாம் வச்சிருக்கிறதுடைய நோக்கம் என்னன்னு சொன்னால், இப்போ பவர் பாயிண்ட் ப்ரோக்ராம் ப்ரெசன்டேஷன் பார்த்துருப்பீங்க. நீங்கள் இங்கிருந்து புறப்படுறதுலேருந்து திரும்பி வரும் வரை என்னென்ன நிகழ்வுகள் நடக்க இருக்கின்றது, எப்படியெல்லாம் நாம் நடந்துக்கணும் அப்படிங்கிற அருமையான விளக்கங்களை இன்ஷா அல்லாஹ் உரிய ஹாஜியார்கள் தருவாங்க, பயிற்சியாளர்கள். ரெண்டாவது, விமான சம்பந்தமான விதிமுறைகள். இப்போ நாம் போகிறோம், ஒரு நாடு விட்டு ஒரு நாடு போகிறோம். சில சட்டத்திட்டங்கள் ஃப்ளைட்லேயும் சரி, சவுதி அரசாங்கமும் சரி, பல்வேறு விதமான விதிகளை விதித்திருக்கிறார்கள். இதனுடைய உண்மையான விளக்கங்கள், இன்றைய சட்டத்திட்டங்கள் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ தான் நாம் நிம்மதியாக போய் அமல் செய்ய முடியும். அடுத்தபடியாக ஹஜ் உம்ரா சம்பு அடங்கிய உலமாக்களுடைய பயானும் இருக்கின்றது. இப்போ இந்த புரோகிராமை நாங்கள் 2 அமர்வாக ஏற்படுத்தியிருக்கோம். இப்போ இன்ஷா அல்லாஹ் இதற்கு பிறகு தொடர்ச்சியாக விளக்கங்கள் தரப்படும். மதியம் லோஹர் பாங் சொல்றதில் இன்ஷா நடக்கும். லோஹருக்கு பிறகு நாம் தொழுதுட்டு மதிய உணவு எல்லாருக்கும் ஆஜிமார்கள் எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
மதியம் 2 மணி சுமாருக்கு அடுத்த அமர்வு ஆரம்பமாகும். அடுத்த அமர்வில் டாக்டர் மதுரையை சார்ந்த பஹாவுதீன் டாக்டர் ஒருவர் வருகிறார். ஹாஜிமார்களுக்கு வேண்டிய எப்படி மருத்துவ சார்ந்த விளக்கங்கள் தருவார். அது நிகழ்வும் நிறைய இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக இன்னொரு பயிற்சியாளர் 2 பேருமே விளக்கம் தருவாங்க. அதற்கு அடுத்தாப்புல சுமார் ஒரு 4 மணி சுமார் 3:30 4 மணி சுமாருக்கு கலீல் ரஹ்மான் அவர்கள் ஹஜ்ஜான ஃபலாயிலை பற்றி சொல்லுவாங்க. துவாவுடன் இன்ஷா அல்லாஹ் முடிவு பண்ணும். அது வரையிலும் அன்போடு காத்திருக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் இந்த நிகழ்வு சிறப்போடு நடக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்யும். அஸ்ஸலாமு அலைக்கும். இறுதியாக அசருக்கு பிறகு ஹாஜிமார்களுக்கு ஒரு கிஃப்ட்டு நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். Dharusalam Masjid சார்பாக சில அன்பர்கள் கொடுத்திருக்கார்கள். அதில் என்னென்னா ஒயிட் கொடை, வெள்ளை கொடை, இது வந்து முக்கியமாக அங்கே தேவைப்படுகிறது. ஆண்களுக்கு பெல்ட்டு, தஸ்பீ மணி, 7 மணி கொண்ட தவாஃப் மணி, பர்ஃப்யூம், இப்படி ஒரு 10 ஐட்டங்கள் எல்லாருக்கும் ஆஜிகளுக்கும் உண்டு. இறுதியாக இன்ஷா அல்லாஹ் அசருக்கு பிறகு தாங்கள் பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.